பேர் பாண்டியன். நான் வந்து இஸ்லாம் நண்பரோடு அதிகமாக பழகிட்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். நான் வந்து இஸ்லாமிய சட்டப்படி, இஸ்லாமிய கடமை சட்டப்படி ஹஜ்ஜுக்கு புனித கடமை ஒன்று ஹஜ்ஜுக்கு போய் 40 நாள் தொழுததுனால பல தீமைகள் மறுக்கப்படுகிறதாக சொல்கிறார்கள். அவர் என்ன தப்பு செஞ்சாலும் மறுக்கப்படுமா? அவர் என்ன தவறு செய்தாலும் மறுக்கப்படுமா? அப்படி அவர் தவறு செஞ்ச மறுக்கப்பட்டாக அது ஹஜ்ஜுக்கு போய் 40 நாள் தொழுதுட்டு மறுபடியும் வந்தாக்க மறுபடியும் அவர் தவறு செய்தால் அந்த தவறு மன்னிக்கப்படுமா? இது என்னோட கேள்வி.
நண்பர் அவர்கள் கேட்கின்ற கேள்வி உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று கருதுகிறேன். ஹஜ்ஜிக்கு போய் 40 நாள் அங்கே தொழுதா அவர் செய்த பாவங்களெல்லாம் மன்னிக்கப்படுமா? அப்படி வந்த பிறகு திருப்பியும் பாவம் செஞ்சால் திருப்பியும் மன்னிக்கப்படுமா என்று ஒரு கேள்வி கேட்கிறார். ஹஜ்ஜிக்கு முதல்ல உங்களுடைய கேள்வியிலே உள்ள ஒரு சிறு குறையை முதலாவதாக சுட்டி காட்டுகிறேன். ஹஜ்ஜிக்கு போவது என்பது இருக்கிறது, 40 நாள் தொழுகை என்று எந்த ஒரு கருத்தும் இல்லை. ஹஜ்ஜி என்பது ஒரு 5 நாட்களிலே முடிந்து விடுகிற ஒரு சமாச்சாரம் தான். 40 நாள் என்ற ஒரு பேச்சில்லை. ஆனால் இங்கிருந்து போகிறவர்கள் இவ்வளவு பணம் செலவழித்து போகிறோமே, ஏன் சீக்கிரம் திரும்பி வர வேண்டும், அந்த இறைவனுடைய இல்லத்திலே இருந்து அதிகமாக வணங்கலாம் என்று ஒரு 40 நாள் இருந்துவிட்டு வருகிறார்கள். இஸ்லாமிய சட்டப்படி 40 நாள் இருக்க வேண்டும் என்று ஒரு அவசியம் கிடையாது. பாவங்கள் ஹஜ்ஜின் மூலமாகவும் மன்னிக்கப்படுகின்றன என்பது உண்மை. ஒரு நன்மையான காரியத்தை செய்தால் ஒரு தீமை அழியும் என்பது இஸ்லாத்தினுடைய கருத்து. ஆனால் பாவ மன்னிப்பு பற்றிய இஸ்லாத்தினுடைய கருத்தோட்டத்தை நான் உங்களுக்கு தெளிவாக சொன்னால்தான் புரியும். பாவங்களை செய்துவிட்டு இறைவா என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடு என்று சொன்னால் இறைவன் ஒன்றும் மன்னிப்பதில்லை. முதலில் இஸ்லாத்தினுடைய பார்வையிலே பாவம் என்பது 3 வகைப்படும். 3 வகையான பாவங்கள் உண்டு. ஒன்று, இறைவனுக்கு எதிராக செய்கின்ற பாவங்கள், இறைவனுக்கு இணை வைத்தல், இறைவனை ஒன்றுக்கு மேற்பட்டவன் என்று சொல்லுதல், இறைவனுக்கு இருக்கின்ற குணங்கள் இன்னொருவருக்கு இருப்பதாக சொல்லுதல், இறைவனை வணங்குவதைப் போலவே இன்னொருவரை வணங்குதல், இதெல்லாம் இணை வைத்தல் என்று பொருள்படும். ஆக இறைவனுக்கு எதிராக செய்கின்ற பாவங்கள், அது போக தொழாமல் இருப்பது, நோன்பு பிடிக்காமல் இருப்பது, ஹஜ்ஜி செய்யாமல் இருப்பது, இவையெல்லாம் இறைவனுக்கு எதிராக செய்யப்படுகின்ற பாவங்கள். இது ஒரு வகை பாவம். இரண்டாவது, மனிதர்களுக்கு எதிராக செய்கின்ற பாவங்கள். அடுத்தவனுடைய உயிருக்கு, உடைமைக்கு, உணர்வுகளுக்கு காயங்கள் ஏற்படுத்துவது, உடைமைகளை பறிப்பது, உணர்வுகளை காயப்படுத்துவது, இது இரண்டாவது வகை. மூன்றாவது வகை பாவம், அவன் அவனுக்கு இழைத்துக் கொள்கிற தீமை.
இப்ப தண்ணி போடுறான், இது யாருக்கும் அநியாயம் பண்ணல, அவன் அவனுக்கே அழைத்துக் கொள்கிற தீமை, இதுக்கும் மன்னிப்பு கோரி ஆகணும். பல பேர் நினைக்கிறாங்க பாவம்னாலே டு இன்ஜூர் அதர்ஸ், அடுத்தவனுக்கு தீங்கு விளைவித்தால் தான் பாவம் என்று எண்ணுகிறார்கள். இல்லை, தனக்குத்தானே கேடு விளைவித்துக் கொள்வதும் ஒரு பாவம். ஆக மூன்று வகையான பாவங்கள்: இறைவனுக்கு எதிராக செய்யப்படுகின்ற பாவங்கள், மனிதர்களுக்கு எதிராக செய்யப்படுகின்ற பாவங்கள், தனக்குத்தானே இழைத்துக் கொள்கின்ற பாவங்கள் என்று மூன்று வகைப்படும். இந்த மூணு பாவத்தையும் கழுவுறதுக்கு ஒரு பொதுவான நிலை நபிகள் நாயகம் சொன்னார்கள். ஒருவன் ஒரு பாவத்தை செய்கிற போது அவனுடைய இதயத்திலே ஒரு கரும்புள்ளி விழுகிறது. ஆனால் அவன் அந்த பாவத்தை குறித்து வெட்கப்பட்டு அந்த பாவம் இனிமேல் செய்வதில்லை என்று உறுதி பூண்டு அவ்வாறு செய்யாமல் விட்டொழித்தால் அந்த கரும்புள்ளி மறைந்துவிடும். ஆக அந்த பாவத்தை குறித்து வெட்கப்படணும், அதை செய்யாமல் இருக்கணும், இனி செய்வதில்லை என்ற உறுதிமொழியும் மேற்கொள்ள வேண்டும். இந்த மூன்றும் செய்தால் அந்த கரும்புள்ளி மறைந்துவிடும். ஆனால் தொடர்ந்து பாவமே செய்து கொண்டிருந்தால் அதுவே ஒரு பெரிய இருளாக அவனுடைய இதயத்திலே படிந்துவிடும் என்று சொன்னார். ஆக எல்லா பாவங்களுக்கும் பொதுவானது இது. ஆனால் இறைவனுக்கு எதிராக பாவம் செய்கிற போது இறைவனிடத்தில் மட்டும் மன்னிப்பு கோரினால் போதுமானது. இறைவன் தான் நாடியவர்களுக்கு அதனை மன்னிப்பான் என்பது விதி. ஆனால் மனிதர்களுக்கு எதிராக பாவம் செய்கிற போது பாதிக்கப்பட்ட மனிதன் மன்னிக்காத வரையில் இறைவன் மன்னிப்பதில்லை. நான் ஆரம்பத்திலே சொன்னேன் உங்களுக்கு. ஆக மனிதர்களுக்கு எதிராக பாவம் செய்தால் இறைவனிடத்திலும் மன்னிப்பு கோர வேண்டும், பாதிக்கப்பட்ட மனிதனிடத்திலும் மன்னிப்பு கோர வேண்டும். இது இரண்டாவது. மூன்றாவது, தனக்குத்தானே செய்து கொள்கின்ற தீமைகளுக்காகவும் இறைவனிடத்திலே மன்னிப்பு கோர வேண்டும். இந்த மூன்று விதிகள் இருக்கின்றன. அத்தோடு செய்த தீமைகளுக்கு பதிலாக பிராயச்சித்தமாக சில நன்மைகளை செய்துவிட வேண்டும். பெனான்ஸ் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், பிராயச்சித்தம். செய்த பல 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 தீமைகளை செய்து இன்பம் அனுபவித்திருக்கிறாய் அல்லவா, அந்த இன்பத்திற்கு பதிலாக நீ சில நன்மைகளை செய்துவிடு. அந்த தீமைகளுக்கு பதிலாக சில நன்மைகளை செய்துவிடு. உதாரணமாக குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிறது, இறைவனின் பெயரால் ஒருவன் சத்தியம் செய்து அந்த சத்தியத்தை அவன் நிறைவேற்றாமல் விட்டுவிட்டால், சத்தியத்தை முறித்தால், கொடுத்த வாக்குறுதியை முறித்தால் அதற்குரிய பரிகாரம் என்னவென்று சொன்னால் 10 ஏழைகளுக்கு உணவு அளிக்க வேண்டும், அல்லது அவர்களுக்கு உடை அளிக்க வேண்டும், அல்லது ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும். இந்த மூணுல ஏதாவது ஒன்று செய்யணும். இந்த மூன்றுக்கும் சக்தி பெறாதவனாக இருந்தால் அவன் 3 நாட்கள் நோன்பு நோக்க வேண்டும். ஆக செய்த பாவத்துக்கு சில நன்மைகளை செய்து, சத்தியத்தை முறித்த இந்த பாவத்திற்காக நீ உணவு கொடு, உடை கொடு, இல்லாட்டா அடிமையை விடுதலை செய். ஆக ஒரு தீமைக்கு பதிலாக ஒரு நன்மையை செய்துவிட வேண்டும் என்ற ஒரு வழிமுறை சொல்லப்பட்டிருக்கு. ஆக இந்த வழிமுறைகள் மூலமாகத்தான் பாவங்கள் மன்னிக்கப்படும். ஹஜ்ஜிலே என்ன செய்கிறார்? இந்த காரியங்கள்லாம் ஹஜ்ஜிலே செய்கிறார். ஹஜ்ஜிலே சென்று, இறைவா நான் இவ்வளவு பாவம் எல்லாம் செஞ்சிருக்கேன், என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கோருகிறார்.
அங்கே இறைவனுக்காக எழுப்பப்பட்ட ஒரு ஆலயம் இருக்கிறது, முதல் ஆலயம். அங்கே சென்று இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு கோருகிறார். அதன் மூலமாக அவருடைய பாவங்கள் நீங்கியவராக வருகிறார். வந்த பிறகு நல்லவனா இருக்கணும். திருப்பியும் பழைய மாதிரி மாறினா அந்த பாவ மன்னிப்புக்கு அர்த்தமே கிடையாது. பாவம் செய்யறது மன்னிப்பு கேட்கறது, பாவம் செய்யறது மன்னிப்பு கேட்கறது. ஹஜ்ஜிக்கு போறதுக்கு முன்னால மூத்த மகனுக்கு வரதட்சணை வாங்கினார். ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்த பிறகு இளைய மகனுக்கு வரதட்சணை வாங்கினார். என்ன வித்தியாசம் இருக்கு? ஒன்றும் கிடையாது. அவர் வேணா அவருடைய பேர்ல ஹாஜின்னு போட்டுக்கலாம். இறைவனுடைய பட்டியலிலே ஒன்றும் ஹாஜியாலாம் ஆக மாட்டார் அவர். ஏனென்றால் நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஒருவன் ஹஜ்ஜை முறையாக நிறைவேற்றினால் அவன் அன்று பிறந்த பாலகனைப் போல ஆகிறான், பாவங்கள் ஏதுமில்லாத பாலகனைப் போல ஆகிறான் என்று சொன்னார்கள். ஆக ஹஜ்ஜிக்கு செல்றவர்கள் உறுதியோடு வர வேண்டும். ஹஜ்ஜிக்கு போறதுக்கு முன்னால்தான் வட்டி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன், இறைவா உன்னுடைய தலத்துக்கு வந்து நான் தொழிலை விட்டுட்டேன், மூத்த மகனுக்கு தெரியாம வரதட்சணை வாங்கினேன், போய் திருப்பி கொடுத்துட்றேன், அடுத்த மகனுக்கு வரதட்சணை வாங்க மாட்டேன் எந்த உறுதியோடையாவது வந்தா அந்த ஹஜ்ஜில் ஏதாவது அர்த்தம் இருக்கு. இல்லைன்னு சொன்னா அது ஒரு பயணம். சவுதி அரேபியாவுக்கு பிளைட்ல போயிட்டு திரும்பி வந்தார், அது ஒரு பயணம், ஒரு டிராவல், ஒரு டூர், அதுக்கு மேல ஒன்றும் கிடையாது. ஆக பாவ மன்னிப்பு பற்றி இவ்வளவு தெளிவான கருத்துக்கள் இருக்கின்றன.